இந்த பிரிவில் மொழிபெயர்ப்பாளர் மற்றும் விளக்கவியல் நோக்கத்தை பற்றி விவாதிக்க விரும்புகிறோம். நாம் தகுதிகள், முன்கணிப்புகள் மற்றும் முன்புரிதல் பற்றி விவாதிப்போம். முதலில் மொழிபெயர்ப்பாளருக்கான தகுதிகளை பார்ப்போம். வேதம் கர்த்தரின் வெளிப்பாடு என்றால் வேதத்தை புரிந்து கொள்ள கர்த்தரை பற்றிய சில விஷயங்களை நாம் அறிந்திருக்க வேண்டும். அவரில் நம்பிக்கை வைக்க வேண்டும். மேலும் அது பெரும்பாலும் நம்பிக்கை வைப்பதாக வெளிப்படுகிறது. நாம் இயேசுவை நம்முடைய தனிப்பட்ட இரட்சகராக ஏற்றுக்கொண்டதால், நாம் இரட்சிப்பின் திட்டத்திற்கு இணங்கி இருப்பதால் நாம் இயேசுவை அறிவோம். வேதத்தின் மூலம் தேவன் தெளிவாக எடுத்துச் சென்றுள்ளார். ஒரு அவிசுவாசி நிறைய தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் நாம் அறிந்தபடி வேதத்தையும் அதன் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு விசுவாசியும் அவிசுவாசியும் ஒரே முறையை பயன்படுத்தும் போது அவர்களின் முன்கணிப்புகள் காரணமாக அவர்களின் முடிவுகள் வேறுபடும். ஒரு உதாரணமாக, வேதத்தில் பிசாசுகள் என பயன்படுத்தப்படுவது பலரால் ஏற்கப்படவில்லை. ஒரு நபர் பிசாசால் ஆட்கொள்ளப்பட்டுள்ளார் என்று கூறுவது உண்மையில் அவருக்கு உளவியல் அல்லது உடலியல் பிரச்சனை உள்ளது என்பதை குறிக்கிறது. பிசாசு இல்லை. இப்போது இயேசு கதரேனருடைய கரையில் இறங்கிய கதையை நாம் அனைவரும் அறிவோம். பிசாசால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதனை சந்தித்தார். உண்மையில் அவருக்கு பல அசுத்த ஆவிகள் இருந்தன. அவருக்கு லேகியோன் என்று பெயரிடப்பட்டது. இயேசு அந்த மனிதனிடமிருந்து அசுத்த ஆவிகளை வெளியேற்றினார். பின்னர் அவை பன்றிகளுக்குள் போயின. இப்போது பன்றிகளுக்கு உளவியல் அல்லது உடலியல் பிரச்சனை இருந்ததா அல்லது உண்மையான அசுத்த ஆவிகளா அவற்றில் வந்தன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நான் என் முதல் கற்பித்தல் அனுபவத்தை தொடங்கிய போது டாக்டர் ராக்ஸி லாஃபார்ஜ் என்ற பெயருடைய ஒரு பேராசிரியர் இருந்தார். அவர் சமூகவியல் மற்றும் உளவியல் கற்பித்தார். மேலும் அவர் அசுத்த ஆவிகளை நம்பவில்லை. நவீன மதச்சார்பற்ற இயற்கை கண்ணோட்டத்தை விட வேத விளக்கம் மிகவும் சரியானது என்று நாம் நம்புகிறோம். அதேபோல நவீன அறிவியல் வேதத்தில் கூறப்பட்ட அதிசயங்களை உறுதிப்படுத்தவோ அல்லது மறுக்கவோ முடியாவிட்டால் அவை அதன் வட்டாரத்திற்கு அப்பாற்பட்டவை என்பதால் வேதத்தில் கூறப்பட்ட அதிசயங்களுக்கு இயற்கை விளக்கங்களை தேட வேண்டும். ஏனெனில் அதிசயங்கள் நிகழ்வதில்லை. சுவிசேஷ விசுவாசம் பாதுகாக்கக்கூடிய வரலாற்று நம்பகமான வேதத்தில் விளக்கத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. வேதத்தின் எல்லைக்குள் நாம் வேதத்தின் கூற்றுக்களை எடுத்துக்கொள்கிறோம்.
மொழிபெயர்ப்பாளர் இரண்டாவது தேவையையும் கொண்டிருக்க வேண்டும். அதாவது வேதத்தில் உரையின் கீழ் தன்னை வைத்துக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். வேதத்தில் சொல்வதை செய்ய வேண்டும். ஒரு உரை என்ன அர்த்தம் கொண்டது என்பதை உண்மையாக புரிந்து கொள்ள அந்த உரை நம் வாழ்க்கையை அதன் நோக்கங்களின்படி பாதிக்க அனுமதிக்காமல் முடியாது. மூன்றாவது தகுதி மொழிபெயர்ப்பாளருக்கு பரிசுத்த ஆவியை பெற வேண்டும் என்பதாகும். இது உரை விளக்கத்தின் செயல்முறையை பூர்த்தி செய்கிறது. பரிசுத்த ஆவியின் இருப்பு பரிசுத்த ஆவியின் வெளிச்சத்தை அனுமதிக்கிறது. இது விசுவாசிகளுக்கு ஆன்மீக உண்மையை உணரவும் புரிந்து கொள்ளவும் உதவுகிறது. நாம் விளக்கவியல் கோட்பாடுகளை விளக்கக்கூடாது. அதாவது உரை என்ன சொல்கிறது என்பதை விளக்க பரிசுத்த ஆவியின் மீது மட்டும் நம்பாமல் நமக்கு கிடைக்கும் அனைத்து கருவிகளையும் பயன்படுத்த வேண்டும். விளக்கம் என்பது பரிசுத்த ஆவியால் நிரம்பியவர்களுக்கு தனித்துவமாக கிடைக்கும் வேதாகமத்தின் முக்கியத்துவத்தை மற்றும் வாழ்க்கையில் அதன் பயன்பாட்டை இயக்கவியல் புரிதலாகும். சிலர் அவர்கள் ஆவியால் வழிநடத்தப்படுகிறார்கள் என்ற மனப்பாங்கு கொண்டவர்கள். அப்பொழுது உரை என்ன பொருள் கொண்டது என்பதை கண்டறிய முயற்சிக்கும் பணியை தவிர்க்கலாம் என்று நினைக்கிறார்கள். இன்றைக்கு நான் எந்த ஆதாரங்களையும் சரிபார்க்கவில்லை, ஆனால் அதை ஆவியிடம் விட்டுவிட்டேன் என்று கூறும் ஒருவரை நீங்கள் கேட்டிருக்கலாம். சரி, சி ஹெச் ஸ்பர்ஜன் அதை பற்றியும் சொல்லியுள்ளார். அவரது கருத்துரைகள் பற்றிய உரையாடல் என்ற படைப்பில் நீங்கள் வேதாகமத்தை விளக்குவதற்கான வழிகளை முன்பு உழைத்த அறிஞர்களின் படைப்புகளின் உதவியின்றி விளக்க முடியும் என்று நினைக்கும் அறிவாளிகள் அல்ல. நீங்கள் அந்த கருத்தில் இருந்தால் தயவு செய்து அப்படியே இருங்கள். ஏனெனில் உங்களை மாற்றுவதற்கான முயற்சி மதிப்பில்லாதது. உங்களுடன் ஒரே போல சிந்திக்கும் சிறிய குழுவைப் போல உங்கள் தவறாத தன்மைக்கு அவமரியாதையாக முயற்சியை எதிர்க்கலாம். பரிசுத்த ஆவியானவர் தமக்கு வெளிப்படுத்தியதை பற்றி அதிகம் பேசும் சிலர் அவர் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தியதை மிக குறைவாக மதிப்பது விசித்திரமாக தோன்றுகிறது. இப்போது விளக்குனருக்கான நான்காவது தகுதி தேவாலயத்தின் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பதாகவும். இது முக்கியமானது. இது பொறுப்புத்தன்மையை வழங்குகிறது. தேவாலயத்தின் உள்ளே பல்வேறு கருத்துக்கள் உள்ளன. மேலும் பல்வேறு கருத்துக்களால் பல்வேறு பிரிவுகள் உள்ளன என்பதை நீங்கள் காண்பீர்கள். அங்கு பிரஸ்பிட்டீரியன்ஸ் உள்ளனர், பேப்டிஸ்ட்ஸ் உள்ளனர், மெத்தடிஸ்ட்ஸ் உள்ளனர். ஏன் அவர்கள் முடியாது? அனைவரும் ஒன்றாக இணைந்து கிறிஸ்துவில் ஒரு குடும்பமாக இருக்க முடியாதா? சரி, அது அவர்களின் முன்கருதுகோள்களால்.
ஞானஸ்நானம் ஒரு பிரச்சனையாகிறது. ஆண்டவரின் இராப்போசனத்தின் கட்டளை மற்றொன்றாகும். மற்றும் இவை அனைத்தும் கிறிஸ்துவின் உடலில் நடைபெறும் விவாதங்களின் பகுதியாகும். எனக்கு இங்கிலாந்தில் ஒரு நண்பர் உள்ளார். அவர் ஒரு தேவாலயத்தின் உறுப்பினராக இருந்தார். அங்கு ஒரு பெண் தீர்க்கதரிசியாக இருப்பதாக கூறி அந்த தேவாலயத்தில் சேர்ந்தார். அதனால் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தேவாலயத்திற்காக ஒரு தீர்க்க தரிசனம் அவரிடமிருந்து வந்தது. என் நண்பர் அவர் கூறிய தீர்க்க தரிசனங்கள் உண்மையில் பைபிள் சொல்வதற்கு ஏற்ப இல்லை என்பதை உணர்ந்தார். அதனால் அவர் தனது பாஸ்டரை அணுகி இதை ஆராய வேண்டும் என்று கருத்து தெரிவித்தாள். அவர் அந்த பெண் தனது தீர்க்க தரிசனங்களை தொடர விரும்பினார். எனவே என் நண்பர் அந்த தேவாலயத்தை விட்டு வெளியேறினார். மற்றொரு நல்ல உதாரணம் என்னவென்றால், நீங்கள் ஒரு தேவாலயத்தில் உறுப்பினராக இருக்கும்போது அந்த தேவாலயத்தின் உறுப்பினராக உள்ள ஒவ்வொருவருக்கும் மற்றவர்கள் அனைவருக்கும் பொறுப்பாக இருக்க வேண்டும். மற்றொரு நபர் என்ன நம்புகிறார் அல்லது சொல்கிறார் என்பதை ஆய்வு செய்வது ஒவ்வொரு நபரின் கடமையாகும். நான் இங்கிலாந்தில் ஒரு வேதாகம பள்ளியின் டீனாக பணியாற்றிய ஒரு சூழ்நிலை எனக்கு இருந்தது. அந்த தேவாலயத்தின் போதகர் நான் விதிவிலக்காக எடுத்துக்கொண்ட பல விஷயங்களை கூறினார். நான் அவற்றை எதிர்கொண்டேன். அவர் மோதலை விரும்பவில்லை. அவர் இந்த முடிவுகளை எடுத்தபோது அல்லது தேவாலயத்தில் அவர் சில திருத்தங்களை செய்தபோது அவரை திருத்துவதற்கு தேவாலயம் தங்களை தாங்களே ஏற்றுக்கொண்டிருந்தால் அவர்கள் சிறப்பாக இருந்திருப்பார்கள். அவர் எட்டு ஆண்டுகளாக பாடகர் குழு இயக்குநருடன் உடலுறவு வைத்திருந்ததை அவர்கள் இறுதியில் கண்டுபிடித்தனர். அவர் இறுதியில் தேவாலயத்திலிருந்து நீக்கப்பட்டார். ஆனால் இது ஒரு தேவாலயத்தில் உறுப்பினராக இருப்பதற்கான பொறுப்பாகும். மற்றவர்கள் என்ன நம்புகிறார்கள், என்ன சொல்கிறார்கள் என்பதை பார்க்கவும், பின்னர் இது வேதாகமத்துடன் ஒத்துப்போகிறதா என்பதை தீர்மானிக்கவும். இப்போது விளக்கத்திற்கு ஐந்தாவது மற்றும் இறுதி தகுதி என்னவென்றால், விளக்கத்தின் பணிக்கு ஏற்ற முறைகளை நமக்கு தேவை. இந்த பணி முயற்சி மற்றும் அர்ப்பணிப்பு, கடின உழைப்பு மற்றும் கட்டுப்பாட்டை தேவைப்படும். இது வேதாகமங்களை படிப்பதற்கு தொடர்புடைய அனைத்து பரிமாணங்களிலும் சிறந்ததையும் கற்றலையும் தேட வேண்டும். இது மொழி, வரலாறு, இலக்கியம் மற்றும் தெய்வீக கோட்பாடு ஆகியவற்றை உள்ளடக்கலாம். விளக்கத்தின் முதல் இலக்கு அதன் மூல ஆசிரியர் மற்றும் பெறுநர்களுக்கு உரை கொண்டிருந்த அர்த்தத்தை தீர்மானிப்பது என்றால், முயற்சியுள்ள விளக்குனர் வரலாற்று ஆதாரங்களை விமர்சனமாக பயன்படுத்த அர்ப்பணிக்கப்பட வேண்டும்.
விளக்குனர் உரைக்கு முன் கருதுகோள்களை கொண்டு வருகிறார். மேலும் இந்த முன் கருதுகோள்கள் வேதாகமம் கூறுவதற்கு ஏற்ப இருக்க வேண்டும். நாங்கள் பின்பற்றும் வேதாகமம் தெய்வீகமாக ஊக்குவிக்கப்பட்ட வெளிப்பாடு ஆகும். இது அதிகாரபூர்வமானது. இது உண்மையானது. கேள்வி என்னவென்றால், வேதத்தில் பிழைகள் உள்ளதா? மற்றும் சில நேரங்களில் ஒருவர், நானும் புத்தகத்தை படித்தேன், அதில் பிழைகள் உள்ளன என்று கூறுவார். சரி, இது பிழையற்றதா அல்லது பைபிளில் பிழைகள் உள்ளதா? அது உதாரணமாக எகிப்திலிருந்து கொண்டு வரப்பட்ட இஸ்ரவேலர்களின் எண்ணிக்கையை பார்ப்போம். உரையில் ஆறுநூறாயிரக்கும் மேற்பட்ட ஆண்கள் இருந்ததாக கூறுகிறது. இப்போது இருபது வயதுக்கு குறைவான அனைவரையும், ஆண்களையும் அனைத்து மனைவிகளையும் குழந்தைகளையும் சேர்த்தால் இது ரெண்டு மூன்று மில்லியன் மக்களாக இருக்கலாம். மற்ற அறிக்கைகளை நாம் பார்த்தால் இஸ்ரவேல் ஒரு சிறிய நாடாக இருந்ததால் அவர்களை தேர்ந்தெடுத்ததாக கடவுள் கூறுகிறார். இஸ்ரவேல் நாட்டில் ஆறு அல்லது ஏழு நாடுகள் வசிக்கின்றன. அங்கு கடவுள் மக்களை வழிநடத்தப் போகிறார். மேலும் அவர்கள் இஸ்ரவேலர்களை விட அதிகமாக உள்ளதாக கூறப்படுகிறது. எனவே ஆறுநூறாயிரம் என்பது கடவுள் அவர்களை எகிப்திலிருந்து விடுவித்த போது இந்த அதிசயம் எவ்வளவு முக்கியமானது என்பதை காட்ட பயன்படுத்தப்பட்டது போல் தெரிகிறது. வேதம் ஒரு ஆன்மீக ஆவணம். மேலும் அது கற்பிக்க நோக்கமுடைய அனைத்திலும் உண்மையானது. வேதம் ஒருமைப்பாடு மற்றும் பல்வகைமை ஆகியவற்றால் அம்சமாக்கப்பட்டுள்ளது. மொத்தத்தில் வேதம் ஒரு ஒருமைப்பாடு ஆகும். இதில் பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு ஆகிய இரண்டும் அடங்கும். அறுபத்தி ஆறு புத்தகங்கள் நமது நியதி என்று அழைக்கப்படும். மேலும் இது மனித குலத்திற்கான கடவுளின் திட்டம் என்ன என்பதை நமக்கு கூறுகிறது. படைப்பின் தொடக்கம் முதல் கிறிஸ்து திரும்பி வந்து தனது மக்களை தன்னுடன் சேர்த்து கொள்ளும் நிறைவு வரை இதுவெல்லாம் கடவுளின் இரட்சிப்பு செயல்முறையின் ஒரு பகுதியாகும். இது பன்முகத்தன்மையையும் கொண்டுள்ளது. நமக்கு உள்ள தொகுதிகள் ஒரே மாதிரியானவை அல்ல. ஒன்று கவிதையாக இருக்கலாம், மற்றொன்று உரை வடிவமாக இருக்கலாம், ஒன்று வரலாறாக இருக்கலாம். மேலும் பைபிளில் பலவிதமான உரைகள் உள்ளன. இது புரிந்து கொள்ளக்கூடிய ஆவணம். இது தனது படைப்புகளுக்கு தேவனின் வார்த்தையாகும். இது புனித வேதத்தின் நியதியை உருவாக்குகிறது. நான் குறிப்பிட்டபடி நமது பைபிளில் அறுபத்தி ஆறு தொகுதிகள் உள்ளன. ஆனால் கத்தோலிக்க திருச்சபைக்கு அதிகமாகவும் கிரேக்க திருச்சபைக்கு அதிகமாகவும் உள்ளது. மேலும் காப்டிக் திருச்சபை போன்ற கிழக்கு மரபு வழி திருச்சபைக்கு நமது நியதியை சேர்க்கப்படாத கூடுதல் வேதங்கள் உள்ளன.
நாம் நமது முன்கணிப்புகளை வேதத்திற்கு கொண்டு வரும்போது முறைமையை பற்றிய முன்கணிப்புகள் உள்ளன மற்றும் ஒரு உரையின் அர்த்தத்தை கண்டறிய நாம் உதவும் அனைத்து பயனுள்ள முறைகளையும் அல்லது நுட்பங்களையும் நாம் பயன்படுத்த வேண்டும். இப்போது இந்த அணுகுமுறையை யார் உருவாக்கினார்கள் என்பது முக்கியமல்ல. அவர்களை ஒரு தாராளவாதிகள் அல்லது பழமைவாதிகள் என்று அழைப்போமா என்பதும் முக்கியமல்ல. முறை சரியாக இருக்கும் வரை அந்த முறையை பயன்படுத்தி முறையை பயன்படுத்தி புரிதலை பெற வேண்டும். உதாரணமாக சங்கீதம் தொண்ணூற்றி ஆறு பன்னிரண்டு இல் உள்ள ஒரு கவிதை வரி, காட்டின் அனைத்து மரங்களும் மகிழ்ச்சியுடன் பாடட்டும். இப்போது பெரும்பாலானவர்கள் மரங்கள் மகிழ்ச்சியுடன் பாடுகின்றன என்ற உண்மையை ஏற்கவில்லை. ஆனால் ஆசிரியர் என்ன சொல்ல முயற்சிக்கிறார்? அவர் தனது கருத்தை விளக்க ஒரு உவமையை பயன்படுத்துகிறார். இப்போது நமக்கு விளக்கவியல் இறுதி இலக்கை பற்றிய முன் கருதுகோள்களும் உள்ளன. ஒரு உரையின் அர்த்தத்தை அடைய ஆசிரியர் என்ன செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ள எவ்விதமான முறைகளையும் பயன்படுத்த வேண்டும். இயேசு கல்லறையில் இருந்தபோது அவர் சிறையிலிருந்த ஆவிகளுக்கு சென்று பிரசங்கித்தார் என்று கூறுகிறது. இது ஒரு கடினமான பகுதி. மேலும் இதற்கு பல்வேறு விளக்கங்கள் உள்ளன. என்ன நடந்தது என்பதை நாம் உண்மையில் அறியும் வரை இதை வழங்குவதிலும் நமது காலத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பயன்பாட்டை இதிலிருந்து பெற முயற்சிப்பதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் முன்கணிப்புகள் உள்ளவர்கள் என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். மேலும் நாம் உரைக்கு கொண்டு வரும் அந்த முன்கணிப்புகளை அடையாளம் காண வேண்டும். நாம் நமது அனுமானங்களை மதிப்பீடு செய்ய வேண்டும் அல்லது மதிப்பிட வேண்டும். பின்னர் நாம் செல்லுபடியாகும் அந்த முன்கணிப்புகளை தழுவ வேண்டும். மேலும் செல்லாததாக தோன்றும் முன்கணிப்புகளை தவிர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போது மொழிபெயர்ப்பாளர் கூட உரைக்கு முன் புரிதல்களை கொண்டு வருகிறார். இவை முன் புரிதலை உருவாக்கும் நம்பிக்கைகள் மற்றும் அணுகுமுறைகள் ஆகும். அவை மொழிபெயர்ப்பாளர் மொழிபெயர்ப்பு பணிக்கு கொண்டு வரும் விஷயங்கள் ஆகும். இவை மொழி, சமூக நிலைமை, பாலினம், நுண்ணறிவு, பண்பாட்டு மதிப்புகள், உடல் சூழல், அரசியல் பற்றுகள், மேலும் குறிப்பிட்ட நேரத்தில் எங்கள் உணர்ச்சி நிலை ஆகியவற்றை உள்ளடக்கியவை. இப்போது இவை பல அம்சங்களை உள்ளடக்கியவை. ஒன்று தகவல் சார்ந்ததாக இருக்கலாம். நமக்கு உள்ள தகவல் உரைக்கு கொண்டு வரப்படுகிறது. இதற்கான ஒரு உதாரணம், நான் மந்திரகங்கள் ஒரு பறவையை குறிக்கின்றன என்று நினைத்தேன்.
மற்றும் ஆதியாகமத்தில் லேயாளின் மகன்களில் ஒருவர் வெளியே சென்று தூதாயீம் கனிகளை கண்டுபிடித்தார், ராகேல் அவற்றில் சிலவற்றை விரும்பினார் என்று கூறுகிறது. லேயாள் மற்றும் ராகேல் தூதாயீம் கனிகளை ராகேலுக்கு கொடுக்கப்படும் என்று ஒப்பந்தம் செய்தனர். ஆனால் லேயாள் தனது கணவன் யாக்கோபுடன் உறங்க வாய்ப்பு பெறுவாள். இப்போது இந்த மாண்ட்ரேக்குகள் பறவைகள் அல்ல. நான் Views of the Bible World என்ற புத்தகத்தில் படித்துக் கொண்டிருந்தேன். மாண்ட்ரேக்கிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பக்கம் அவர்களிடம் இருந்தது. நான் அந்த படத்தை பார்த்தேன், ஆனால் எந்த பறவைகளையும் பார்க்க முடியவில்லை. பின்னர் நான் உரையை படித்தபோது அவை ஒரு செடி காமத்தை தூண்டுவதாக இருந்தது என்று கண்டேன். ஆகையால் ராகேல் அந்த ஒப்பந்தத்தின் நன்மையை பெற வேண்டும், ஆனால் கர்ப்பமாக ஆனது லேயாள். ஆகையால் நான் மந்திரகங்களை படிக்கும்போது அது ஒரு செடி, அது பறவை அல்ல என்பதை நான் அறிந்தேன். எங்கள் முன் புரிதல்கள் மனப்பாங்கு சார்ந்தவையாகவும் இருக்கலாம். ஒரு தலைப்பை அணுகும்போது ஒருவர் கொண்டு வரும் மனநிலை, இதில் முன்னுரிமை, பாகுபாடு, முன் மனப்பாங்கு அடங்கும். இப்போது சிலர் பிசாசுகளை நம்புவதில்லை என்ற கருத்தை முன்பு குறிப்பிட்டோம். சரி, இது அவர்கள் உரைக்கு கொண்டு வரும் புரிதலின் ஒரு பகுதியாகும். பின்னர் பிசாசுகள் என்பது வேதத்தில் கூறியுள்ளபடி ஒரு பிசாசால் ஆக்கிரமிக்கப்பட்டது என்று அவர்கள் கண்டுபிடித்தால் அவர்களின் முன் புரிதல்கள் மாற வேண்டும். முன் புரிதல்களில் கருத்தியல் அடங்கும். பொதுவாக நிஜத்தின் முழு சிக்கலான நிலையை நாம் எப்படி பார்க்கிறோம், நமது உலக காட்சி, நமது குறிப்பு கோடு, குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட பொருளை நாம் எப்படி பார்க்கிறோம், நமது பார்வை அல்லது நமது கண்ணோட்டம் ஆகியவை அடங்கும். உரையுடன் வேலை செய்யும்போது இவை மாற வேண்டியிருக்கலாம். பின்னர் நாம் பயன்படுத்தும் முறைமைகள் உள்ளன. கொடுக்கப்பட்ட ஒரு பொருளை விளக்குவதில் ஒருவர் எடுத்துக்கொள்ளும் உண்மையான அணுகுமுறை அறிவியல், வரலாற்று மற்றும் தூண்டல் கூறுகளை உள்ளடக்கியதாக இருக்கும். மற்றும் உரையை ஆய்வு செய்யும்போது இவை மாற வேண்டியிருக்கலாம். இப்போது முன் புரிதலின் பங்கு என்ன? சரி, அது தீர்மானிக்காவிட்டாலும் ஒரு உரையில் நாம் என்ன பார்க்க முடியும் என்பதை அது நிறம் கொடுக்கும். மாண்ட்ராக்ஸ் பற்றிய எனது கருத்து, பிசாசுகள் சாத்தியமில்லை, அற்புதங்கள், அவை உண்மையில் நடக்குமா? இவை அனைத்தும் நாம் உரைக்கு கொண்டு வரும் முன் புரிதலின் ஒரு பகுதியாகும். இப்போது அறிவியல் மட்டும் வேதத்தின் பதிவின் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விளக்கங்களை நிராகரிக்க முயலுகிறது.
நாங்கள் உரைக்கு கொண்டு வரும் இந்த முன்புரிதல்கள் சில ஒரு சொத்து ஆகலாம். அவை நமக்கு உதவுகின்றன அல்லது நம்மை மொழிபெயர்ப்பாளர்களாக உரையின் உண்மையான அர்த்தத்தை கண்டுபிடிக்கச் செய்கின்றன. வேதத்தின் ஆய்வின் தூண்டுதல் முறை வேதங்களை துல்லியமாக ஆய்வு செய்வதன் அடிப்படையில் அதன் நம்பிக்கைகளை ஏற்க எந்த ஒரு தனிநபருக்கும் வழிவகுத்தது. ஆனால் மறுபுறம் இந்த முன்புரிதல்கள் குற்றவாளியாக மாறக்கூடும், ஒருவர் காணக்கூடியதை தடுக்க அல்லது தாமதப்படுத்தக்கூடும். இப்போது அவை தவறானவை என்று நாங்கள் உணரும்போது எங்கள் முன்புரிதல்களை திருத்த வேண்டும். பின்னர் வேதத்தின் ஆய்வுக்கான சரியான அணுகுமுறைக்கு ஏற்ப பொருந்தும் முன்புரிதல்களை நாம் பயன்படுத்துகிறோம். இப்போது தத்துவம் எவ்வாறு நாம் வேதத்தை அணுகும் முறையை மாற்ற முடியும் என்பதை பார்க்க நமக்கு பல அணுகுமுறைகள் உள்ளன. அவை உரையின் புரிதலில் நல்லவை அல்ல என்று நான் உணர்கிறேன். வரலாற்று முறைகள் கடந்த காலத்தில் என்ன நடந்தது அல்லது எழுதப்பட்டது என்பதை தேடுவதில் மிகவும் வரையறுக்கப்பட்டவை. மற்ற வார்த்தைகளில் உண்மையில் என்ன நடந்தது என்பதை தீர்மானிக்க நமக்கு போதுமான வரலாற்று தகவல்கள் இல்லை. ஆகையால் நான் மிகவும் தானவை என்று நினைக்கும் பல அணுகுமுறைகள் மிகவும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இதில் முதல் ஒன்று ஹைடெக்கர் மற்றும் புல்ட்மான் ஆகியோரின் செயல்முறை. அவர்கள் ஒரு இருப்பியல் கட்டமைப்பை அடிப்படையாக கொண்டு கட்டமைத்தனர். நாம் பொருள்களாக அந்த உரைகளை ஈடுபடுத்தும் போது மட்டுமே உரைக்கு அர்த்தம் உண்டு என்று அவர்கள் நம்புகிறார்கள். மற்ற வார்த்தைகளில், நாங்கள் உரையை படிக்கும்போது அந்த உரையுடன் ஒரு சந்திப்பு, அந்த நேரத்தில் கடவுளுடன் ஒரு சந்திப்பு ஏற்படும் போது அப்போதுதான் வேதம் நமக்கு செல்லுபடியாகிறது. ஆனால் அந்த பகுதி மட்டுமே செல்லுபடியாகிறது. வீழ்ந்த மனித குலத்திற்கு ஒரு ஆழ்நிலை கடவுளை பற்றிய உண்மையை கட்டுக்கதைகள் மட்டுமே திறம்பட தெரிவிக்க முடியும் என்று ஒரு புதிய வேத விளக்க முறை வலியுறுத்துகிறது. அதனால் நாம் யதார்த்தம் என்று சொல்லும் கருத்துக்களை இயேசு சொல்வதை காணவில்லை. அவர் இதை விளக்க மிதியை பயன்படுத்தும் போது மட்டுமே அவர் என்ன பேசுகிறார் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். செயல்முறை இறையியலாளர்கள் ஏ என் ஒயிட்ஹெட் யதார்த்தத்தை ஒரு செயல்முறை அல்லது மாற்றமாக புரிந்து கொள்கிறார். விடுதலை தெய்வவியல் ஏழைகளுக்கான நீதி என்ற இலக்குடன் ஒரு திட்டத்தின் அடிப்படையில் வேதத்தை ஆய்வு செய்கிறது. தென் அமெரிக்காவில் குறிப்பாக இதை பயன்படுத்திய பலர் இருந்தனர் மற்றும் அவர்கள் இந்த திட்டத்தை பின்பற்றினர். முதலில் சொல்லப்படாததை உரை சொல்லச் செய்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
பிந்தைய நவீனத்துவத்தில் உரையிலிருந்து வாசகர்களுக்கு ஒரு மாற்றம் உள்ளது. உரையின் மீது வாசகரின் உணர்வு உரைதான் அல்ல, அதிகாரத்திற்கும் உரையின் அர்த்தத்திற்கும் இறுதி அடிப்படையாகும். ஆகவே நாம் செய்யும் செயல்களை கட்டுப்படுத்தும் உரை இல்லை, ஆனால் வாசகர்களே உரையை படித்து அதன் அர்த்தத்தை எங்களுக்கு தெரிவிக்க அதிகாரம் பெற்றவர்கள். வரலாற்று கவனம் ஒரு நியாயமான இலக்கிய வாசிப்புக்கு சிறந்த வழியை வழங்குகிறது என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். நாங்கள் பரிசோதித்து ஏற்றுக்கொள்வதோ அல்லது நிராகரிப்பதோ ஆகிய சில கருதுகோள்களுடன் தொடங்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். எட்வர்ட் ஜான் கார்னெல் ஒரு கருத்தை கூறினார். கிறிஸ்துவர் தன் தத்துவ கோட்பாட்டை பைபிளில் கண்டுபிடிக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அவர் இதை ஏற்றுக்கொள்வது பைபிளில் இருப்பதற்காக மட்டுமல்ல, ஆனால் பரிசோதிக்கப்படும் போது இது வாழ்க்கையில் மற்ற தத்துவ கோட்பாடுகளை விட சிறந்த அர்த்தம் அளிக்கிறது என்பதற்காக. பைபிளின் உண்மைத்தன்மையை ஏற்றுக்கொள்வது ஆதாரத்துடன் சிறப்பாக ஒத்துப்போகிறது என்று நாங்கள் நம்புகிறோம். பொது மதிப்பீட்டு முறைகளை நாங்கள் பலவற்றை மதரகித வரலாற்று ஆசிரியர்களுடன் பயன்படுத்தினாலும், நாங்கள் ஆய்வு செய்யும் ஆவணங்களின் முக்கியத்துவத்தை பற்றிய எங்கள் முன் புரிதலுடன் அதை செய்கிறோம். வேதம் தேவனின் தெய்வீக வார்த்தை என்று நாங்கள் நம்புகிறோம். அதுவே எங்கள் அடிப்படை புள்ளியாகும். முன் புரிதல்கள் எப்போதும் புரிதலுடன் மாறக்கூடும். மாண்ட்ரேக் பற்றிய எனது கருத்தை நான் குறிப்பிட்டேன். சரி, ஆசிரியர்கள் எங்கள் கருத்து விளக்க முறைமையை ஒரு விளக்கவியல் ஸ்பைரல் என்று குறிப்பிடுகிறார்கள். நாங்கள் வேதத்தின் ஒரு பகுதியை மதிப்பீடு செய்கிறோம், அதை மனதில் வைத்து வேதத்தின் மற்றொரு பகுதியுடன் அதை ஒப்பிடுகிறோம். மேலும் இரு கூறுகளும் இருப்பதற்கு நாம் நமது புரிதலை சிறிது சரி செய்ய வேண்டியிருக்கும். ஒரு சுழல் உவமை வேதம் போதுமான முறையில் புரிந்து கொள்ளும் ஆரோக்கியமான அணுகுமுறையை முன்மொழிகிறது. ஆகவே நாங்கள் இந்த வேலையில் ஈடுபடும்போது இந்த சுழல் சுற்றி சுற்றி செல்கிறது. மேலும் நாங்கள் செல்லும்போது எங்கள் அணுகுமுறையை சுத்திகரிக்கிறது. வேதம் ஒரு செய்தியை தொடர்பு செய்கிறது. அதை விமர்சன முறைகளால் கண்டுபிடிக்க முடியும். மேலும் அந்த செய்தி அதை கண்டுபிடிக்க முயற்சி செய்ய வேண்டிய மதிப்புடையது.